Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். வன்கொடுமை தடுப்பு சட்ட வழக்குல பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு ஆதரவாக நிற்கவில்லை, பாதிப்பை உருவாக்கியவர்களை கைது செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு அடிப்படையில் காஞ்சிபுரம் டிஎஸ்பி சங்கர் கணேசை அதிரடியாக கைது செய்ய நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு காவல்துறை உயர்நீதிமன்றம் போனாங்க. உயர்நீதிமன்றம் டிஎஸ்பி சங்கர் கணேசுக்கு பிணை வழங்கியிருக்கிறது. இதுக்கு பின்னணியில நீதிபதி செம்மல் அவர்களுக்கும் டிஎஸ்பி சங்கர் கணேசுக்கும் ஏற்கனவே ஒரு உள்முரண் இருந்தது என்கிற குற்றச்சாட்டு இப்போது எழுந்திருக்கிறது. இதை எல்லாத்தையும் தாண்டி டிஎஸ்பி சங்கர் கணேஷ் ஏன் எஸ்சிஎஸ்டி ஆக்டில் எஃப்ஐஆர் போட்டும் கைது பண்ணாமல் இருந்தார்? நீதிபதி செம்மல் எதற்காக டிஎஸ்பியை கைது பண்ண சொன்னார்? இதுக்கு பின்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிறதான் இந்த காணொலி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
பொதுவாக ஒரு வழக்கில் ஒரு புகார் கொடுக்கப்பட்டு எஃப்ஐஆர் போடலை அப்படின்னா நீதிமன்றத்துக்கு நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா நீதிமன்றம் எஃப்ஐஆர் போட சொல்லும். எஃப்ஐஆரும் போட்டாச்சுங்க, நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தும். இல்லை ஒரு அதிகாரி ஒருதலைபட்சமாக நடந்து கொண்டாருன்னா அந்த அதிகாரியை கண்டிப்பாங்க, இல்லை உயரதிகாரிகளுக்கு இவர் மேலே மெமோ கொடுங்கம்பாங்க, இல்லை துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க சொல்லுவாங்க. ஆனால் உச்சபட்சமாக காஞ்சிபுரத்தில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி செம்மல் அவர்கள் காஞ்சிபுரம் துணை கண்காணிப்பாளர் டிஎஸ்பி சங்கர் கணேச இன்றைக்கு மாலை 5 மணிக்குள்ள இந்த எஃப்ஐஆர் போடப்பட்ட 6 நபர்களையும் நீங்க எஸ்சி எஸ்டி ஆக்ட்ல கைது பண்ணலைன்னா உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன், உங்களை நான் கைது பண்ணுவேன்னு சொல்லி சொல்றாரு. ஆனா 5 மணி வரைக்கும் அந்த 6 பேரும் இதுவும் எந்த நடவடிக்கை எடுக்காதனால உடனடியாக கைது பண்ண சொல்லி உத்தரவிடுறாரு. நீதிமன்றத்தில் சீருடையில் இருந்த காவல்துறை சீருடையில் இருந்த சங்கர் கணேசை கைது பண்ண சொல்லி நீதிபதி உத்தரவிட்டுறாரு. காவல்துறை அதிகாரிகள் உடனே என்ன சொல்றாங்கன்னா அவரை கைது பண்றதுக்கு மறுக்கிறாங்க. நீதிமன்றத்தில் காவலர்கள் குவிக்கப்படுறாங்க. டிஎஸ்பிக்கு ஆதரவாக ஒரு பக்கம் காவல்துறை வந்து குவிக்கப்படுகிறது. இந்த பக்கம் உச்சகட்ட கோபத்துக்கு ஆளான நீதிபதி என்னுடைய வாகனத்திலே நீங்க கைது பண்ணிட்டு போங்க, காவல்துறை வாகனம் இல்லைன்னு சொல்றாங்க. அவர் கைது பண்ற போது வாகனம் இல்லைன்னு சொன்ன உடனே ஏன் வாகனத்திலே ஏன் ஆடல் இருக்காரு, அவரை நீங்க வச்சு கைது பண்ணிட்டு போங்கன்றாங்க. ஒரு வழியை வேற வழி இல்லாம அவருடைய வாகனத்துல, தனிப்பட்ட நீதிபதியுடைய வாகனத்துல டிஎஸ்பி சங்கர் கணேசை கைது பண்ணி கொண்டு போறதுக்கு முயற்சி பண்றாங்க. திடீர்னு பார்த்தா கிளைச்சிறையில் வந்து காவல்துறை குவிக்கப்படுது, பத்திரிகையாளர் போய் குவிஞ்சு நிற்கிறாங்க. காஞ்சிபுரம் கிளைச்சிறைக்கு தான் அவர் கொண்டு வரணும், ஆனா வரல. அரை மணி நேரம் ஆயிருது. 5 நிமிஷம் தான் நீதிமன்றத்துக்கும் காவல்துறை அந்த கிளைச்சிறைக்கும், ஆனா அரை மணி நேரம் ஆயிருது. அப்ப டிஎஸ்பி தப்பிக்க வைக்கப்பட்டாரு. காவல்துறை அதிகாரிகளால காவலர்களாலே டிஎஸ்பி தப்பிக்க வைக்கப்பட்டாரு, டிஎஸ்பி தப்பிச்சு ஓடிட்டாரு அப்படின்னு செய்திகள் சமூக வலைதளங்கள்ல பரவுது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் எடுத்து போடுறாங்க. கடைசியில் பார்த்தா அரை மணி நேரத்தில் அவர் போயிட்டாரு. எங்க போனாருன்னு பார்த்தா அவர் சீருடையில் இருந்ததுனால அவர் அவருடைய அலுவலகத்துக்கு போயிட்டு அவருடைய உடைமைகளை ஒப்படைக்க போனதாக சொல்லப்படுகிறது. அங்கே கிளைச்சிறைக்கு போனோடனே கிளைச்சிறையில் அவரை அனுமதிக்க மறுக்கிறாங்க. ஏன்னா மருத்துவ பரிசோதனை முடிச்சுட்டு தான் நீங்கள் கிளைச்சிறைக்கு வந்து கொண்டு வரணும். நீங்கள் இப்போ ரிப்போர்ட்டே, மெடிக்கல் ரிப்போர்ட்டே வரல, எப்படி கிளைச்சிறைக்கு அனுமதிக்க முடியும்? நீங்கள் போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் அவருக்கு வந்து ரிப்போர்ட் எடுத்துட்டு வாங்க. பொதுவாக ஒரு கைது பண்ணும்போது நீதிபதிகிட்ட கொண்டு போகிறதுக்கு முன்னாடியே வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எஃப்ஐஆர் போடுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, நேராக வந்து மெடிக்கல் கொண்டு போவாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போவாங்க. அங்கே முழு உடல் பரிசோதனை செய்யப்படும். அவருக்கு அடிபட்டிருக்கா, ஏதாவது நோய்கள் இருக்கா, மாத்திரை எடுக்கிறாரா, பிபி சுகர் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்பாங்க. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் தான் நேராக கொண்டு போய் நீதிபதி கொண்டு போவாங்க. நீதிபதி ரிமாண்ட் பண்ண சொல்லுவார், இது கொண்டு போவாங்க எங்கள் சிறைக்கு. இங்கே எஃப்ஐஆரும் இல்லை, கைதும் பண்ணலை. இவர் கைது பண்ண சொல்லிட்டாரு, நீதிபதி கைது பண்ண சொல்லிடுறாரு. அப்போ என்ன பண்ண, ஏன்னா மெடிக்கல் கொண்டு போக முடியாது, ஹாஸ்பிட்டல் கொண்டு போக நேரம் இல்லை. அப்போ நேராக சிறைக்கு கொண்டு போகிறாங்க. அப்போ சிறையில் நீங்கள் மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நான் இவரை ரிமாண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சிறை நிர்வாகம் சொல்லுது. உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போது நீதிபதிக்கு தகவல் போகுது. அப்போ வண்டி இல்லை எங்ககிட்டன்னு திருப்பியும் காவல்துறை மறுக்குது. அப்போ ஆட்டோவில் கொண்டு போங்க, அவர் ஆட்டோவில் வந்து ஏற்றிட்டு போவாங்க. ஆட்டோவில் எங்களால் ஏற்றிட்டு போக முடியாது, நீங்கள் தானே வந்து ரிமாண்ட் பண்ணுறதுக்கு வண்டி அனுப்பிச்சிங்க, உங்கள் வண்டியை திருப்பி அனுப்புங்கன்னு சொல்லி நீதிபதி கிட்ட காவல்துறை தரப்பு சொல்லியிருக்காங்க. திருப்பி நீதிபதி வண்டி அனுப்புறாரு. வண்டியில் அவரை ஏற்றிக்கிட்டு திருப்பி மெடிக்கல் கொண்டு போவாங்க. மெடிக்கல் கொண்டு போய் அவரை திருப்பியும் கிளைச்சிறைக்கு கொண்டு போகிறாங்க. இதற்கு இடையில உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டுக்கு இவங்க போகிறாங்க. மத்தியானம் விசாரணைக்கு வந்துடுது. விசாரணைக்கு வந்தோடனே உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த அதிகாரத்தின் அடிப்படையில் டிஎஸ்பி சங்கர் கணேசை நீங்கள் கைது பண்ண சொன்னீங்க? இந்த வழக்கில் டிஎஸ்பி சங்கர் கணேசன் ஒருதலை பட்சமாக நடந்து கொண்டார் அப்படிங்கிறதுக்கான என்ன ஆதாரம் இருக்கிறது அப்படின்னு பல கேள்விகளை சதீஷ்குமார் என்கிற உயர்நீதிமன்ற நீதிபதி கேள்வியை எழுப்பி, கேள்வி எழுப்பது மட்டும் இல்லாம இந்த வழக்கில் இவருக்கு பிணையும் வழங்கி ஒரு நீதிமன்றத்துடைய விஜிலன்ஸ் இருப்பாங்க, அவர்கள் வந்து நீதிமன்றத்துடைய விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து உடனடியாக அந்த வழக்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத உத்தரவாக சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற உத்தரவையும் பிறப்பிச்சிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னு முழுசா விசாரிச்சு பார்த்தா, கடந்த ஜூலை மாதம் 25ஆம் தேதி காஞ்சிபுரம் மாவட்டம் பூசிவாக்கம் அப்படிங்கிற பகுதியை சார்ந்த சிமெண்ட் முருகன் அப்படிங்கிற ஒருத்தர், அதே பகுதியில் பக்கத்தில் நத்தம்பேட்டை அப்படிங்கிற பகுதியை சார்ந்த சிவக்குமார் என்பவருடைய பேக்கரிக்கு ஒரு தின்பண்டங்கள் வாங்க தன் மனைவி பார்வதியோட முருகனும் பார்வதியும் போறாங்க. அந்த பேக்கரியில ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. என்ன வாக்குவாதம் தெரியல, ரெண்டு பேருக்கும் ஒரு வாய் தகராறு ஏற்பட்டிருக்கு. இதுல இந்த முருகன் என்ன பண்றாரு, பேக்கரியில் இருக்கக்கூடிய அந்த பிரெட் பாக்கெட்டு, அங்க இருக்கக்கூடிய மிக்சர், இதெல்லாம் பொருட்கள் அடைக்கக்கூடிய பாட்டில் எல்லாத்தையும் தள்ளி விட்டுறாரு. தள்ளி விட்டு ஒரு வாய் தகராறு சண்டை மாதிரி ஆயிடுது. இதை சிவகுமார் என்ன பண்றாரு, தன்னுடைய மருமகன், அவர் வந்து ஒரு காவலர், அவர் லோகேஷ், மருமகன்ட்ட சொல்லாரு. மருமகன் ஒரு 2-3 பேரோட போய் அந்த முருகன் பார்வதி 2 பேர்ட்டையும் எப்படி எங்கள் மாமனார் கடையை நீங்கள் அடித்து உடைச்சி மாமனார்ட்ட சண்டை போட்டீங்கன்னு சொல்லி அவர் போய் கேட்க போறாரு. இப்போ முருகனுக்கும் இந்த லோகேஷுக்கும் வாய் தகராறு ஒரு கைகலப்பு மாதிரி ஆயிடுது. முருகன் வந்து லோகேஷ் வந்து அவரை அடிச்சுட்டு தான் சொல்கிறாங்க. முருகனும் திருப்பி அடிச்சுக்க 2 பேருக்குமே கை இதாயிருது. 2 பேரும் போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில், வாலாஜாபாத் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. முருகன் இந்த லோகேஷ் சிவகுமார் உள்ளிட்ட 6 பேர் மேல புகார் கொடுக்குறாரு. அதே போல சிவகுமார் தரப்பு முருகன் பார்வதி மேலையும் புகார் கொடுத்திருக்காங்க. ஆனா முருகன் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் என்பதனால அவர் வந்து வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு புகார் கொடுத்துறாரு. இப்போ இதை வன்கொடுமை வழக்கை பொறுத்தவரை, இந்த SC/ST ஆக்டை பொறுத்தவரை டிஎஸ்பி தான் விசாரணை அதிகாரி, ஐஓ, அவர் தான் வந்து ஆபீசர். அதனால டிஎஸ்பி சங்கர் கணேசன் விசாரிச்சிருக்காரு. விசாரிச்சு பார்த்ததுல இதுல முருகன் மேல தவறு இருக்கிறது. முருகன் தான் போய் இந்த பேக்கரியில் வம்பிழுத்திருக்காரு, பேக்கருடைய பொருட்களை உடைச்சிருக்காரு. அப்புறம் கேட்க போன லோகேஷ் வந்து தன்னை சாதி சொல்லி திட்டதாக ஒரு பொய்யான புகாரை கொடுத்திருக்காரு. இது ஒரு தனிப்பட்ட சண்டை, இதுல SC/ST act போட முடியாது என்று தெரிந்து சிஎஸ்ஆர் மட்டும் போட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் அப்படியே இருக்க, இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தா சிஎஸ்ஆர் இருக்கு, சிஎஸ்ஆர் முடிச்சு விட்டாங்க. சிஎஸ்ஆர் வந்து விசாரிச்சிருக்காங்க, இல்லை வழக்கில் ஒன்றும் பெரிய உண்மைத்தன்மை இல்லை அப்படின்னு அந்த சிஎஸ்ஆரையுமே முடிச்சிட்டாங்க. இதற்கு இடையில நீதிபதி செம்மல் இந்த வழக்கை ஆகஸ்ட் மாதம் கையில் எடுத்திருக்காரு. இந்த வழக்கை ஏன் அவர் கையில் எடுத்திருக்காரு அப்படின்னா, நீதிபதி செம்மல் அவர்கள்ட்ட இந்த சிவகுமார் பேக்கரி ஓனர் சிவகுமாருடைய மருமகன் லோகேஷ் பிஎஸ்ஓவாக பணிபுரிஞ்சிருக்காரு. அவருடைய பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர் சொல்லுவாங்க இல்லையா, அவருடைய தனி பாதுகாப்பு காவலராக பணிபுரிஞ்சிருக்காரு. இவரும் இன்னொரு நபர், 2 காவலரும் பணிபுரிஞ்சிருக்காங்க. அப்படி பணிபுரியும் பொழுது இந்த நீதிபதி செம்மன் அவர்களுக்கும் லோகேஷுக்கும் ஏற்கனவே ஒரு வாக்கியா தகராறு இருந்திருக்கு. நீதிபதி கூட காவலருக்கு என்னப்பா வாக்கியா தகராறு இருக்க போதுன்னு பார்த்தா, நீதிபதி அவர்கள் குறித்து உயர்நீதிமன்றத்துக்கு மொட்டை பட்டிஷனாக போயிருக்கு. நீதிபதி அப்படி பண்றாரு, இப்படி பண்றாரு, அது பண்றாரு, இது பண்றாரு, மொட்டை பட்டிஷனாக போயிருக்கு. நேர்மையான நீதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. தான் தவறு செய்யாத பட்சத்தில் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆனால் நீதிபதி அவர்கள் வந்து இந்த மொட்டை கடிதாசி, இந்த பர்டிகுலர் பெட்டிஷன் யார் அனுப்புனா அப்படின்னு அவர் ஆலோசிக்க ஆரம்பிக்கிறாரு. தனிப்பட்ட தகவல்கள், அவருடைய தனிப்பட்ட தகவல்கள்லாம் ஒரு பெட்டிஷனாக போகுது. அப்போ அந்த பெட்டிஷன் குறித்து கேள்வி கேட்கும்போது இந்த செய்தி இப்படி வெளியே போச்சு அப்படிங்கும்போது அப்போ நம்மளுடைய தனிப்பட்ட பாதுகாவலர்கள் தான் இந்த செய்தியை அனுப்பியிருக்கணும் அப்படின்னு சந்தேகப்பட்டிருக்காரு. சந்தேகம் தான் அவருடைய டவுட்டு. அந்த டவுட் அடிப்படையில் அவர் காஞ்சிபுரம் மாவட்ட கண்காணிப்பாளருக்கு ஒரு புகார் கொடுக்குறாரு. இவங்க எனக்கு தேவையில்லை, எனக்கு வேற காவலர் கொடுங்க, இவங்களை வேற துறைக்கு மாத்திருக்கேன்னு சொன்னே மாவட்ட கண்காணிப்பாளரும் என்ன ஒரு அவரே வேணான்னு சொல்லும்போது நீங்கள் இவரை தான் வச்சுக்கணும்னு சொல்லி காவல்துறை சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில் இந்த 2 காவலர்கள், லோகேஷும் மற்றும் இன்னொரு காவலர் 2 பேரையுமே அவருடைய பிஎஸ்ஓயிலிருந்து நீக்கிட்டு வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு அவங்கள போட்டுட்டு லாண்ட் ஆர்டரில் போட்டுட்டு வேற காவலரில் இவருடைய பிஎஸ்ஓவாக நியமிச்சிருக்காங்க. இது நடந்து சரியாக 20 நாள் கூட ஆகலை. இந்த நிலையில தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. அப்போ ஏற்கனவே இந்த லோகேஷ் அவர்களுக்கும் நீதிபதி செம்மல் அவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட பகை இருந்திருக்கிறது. அந்த சமயத்துல தான் லோகேஷ் குறித்த ஒரு வழக்கு விசாரணைக்கு வர அதை ஜூமோட்டோவாக நீதிபதி செம்மல் கையில் எடுத்து இந்த வழக்கில் நீங்க விசாரணை நடத்தி 6 பேரையும் கைது பண்ணணும். 6 பேர் யார? இந்த லோகேஷை கைது பண்ணணும்னு சொல்லி டிஎஸ்பி சங்கர் கணேச சொல்றாரு. சங்கர் கணேசன் இதுல உண்மைத்தன்மை இல்லை, இது ஒரு தனிப்பட்ட பேக்கரியில் நடந்த ஒரு சண்டை, இதுல எப்படி எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட முடியும் அப்படின்னு கைது பண்ணாம தடுக்கிறாரு. அப்ப எஸ்சி எஸ்டியில நீங்க இவனை கைது பண்ணலன்னா நான் உங்களை கைது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சங்கர் கணேசை கைது பண்ண உத்தரவிட்டிருக்காரு நீதிபதி. இது எப்படி சரியாக இருக்கும்? தமிழ்நாடு முழுமைக்கும் இல்லை, இந்தியா முழுக்குமே இந்த எஸ்சி எஸ்டி பிசிஆர் என்று அழைக்கப்படுகிற இந்த சட்டம் மிக தவறாக பயன்படுத்தப்படுது என்பதற்கு இது ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இது இங்க மட்டும் கிடையாது, இந்தியா முழுமைக்கும் ஒரு நல்ல சட்டம், அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்ட ஒரு மிகச் சரியான சட்டம் இந்த பிசிஆர் எஸ்சி எஸ்டி என்கிற இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம். இன்னைக்கு தீண்டாமை கொடுமை இந்தியா முழுமைக்கு இருக்குது. சொல்லப்போனா தமிழ்நாட்டில் அதிக இடங்களில் தீண்டாமை கொடுமை இருக்கிறது. கோவிலில் விடமாட்டுறாங்க, தெருக்களில் விடமாட்டுறாங்க, இன்னும் பல இடங்களில் சுடுகாட்டில் புதைக்க விடமாட்டுறாங்க, பல இடங்களில் தெருக்களிலே போக விட மாட்டுறாங்க. அங்கெல்லாம் இந்த எஸ்சி எஸ்டி என்கிற இந்த பிசிஆர் சட்டம் பட்டியல் சமூக மக்களை பாதுகாக்கிற சட்டமாக, அவர்களுக்கு ஏற்படுகிற கொடுமைகளில் இருந்து அவர்களை மீட்கக்கூடிய சட்டமாக இருக்கிறது. 100 விழுக்காடு இந்த சட்டம் இருக்கணும், அதில் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுது. ஒரு பாட்டை பாடுனதுக்காக என் மேல போடப்பட்டுச்சு இந்த சட்டம். அப்படி அப்போ இந்த சட்டம் எந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தப்படுதுன்னா, அரசியல் ரீதியாக இந்த சட்டம் தவறாக பயன்படுத்தப்படுது. மேடையில் பாடப்பட்ட பாடலுக்கு அவதூறு வழக்கு போடலாம், டிஃபர்மேஷன் சூட்டு போடலாம், இல்லை வேற பிரிவுகளில் வழக்கு போட்டிருக்கலாம். ஆனால் அந்த ஒரு வார்த்தையை வைத்து இந்த எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு அதில் ஒருத்தனை முடக்க முடியும். அப்போ இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுக்கு பெயிலே கிடையாது, நான் பெயிலபிள். நீங்கள் வந்து போட்டுட்டா நீங்கள் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வந்து குறைந்தபட்சம் மினிமம் வந்து 60 நாள் 90 நாள் நீங்கள் ஜெயிலில் வச்சே ஆகணும். 90 நாள் வந்து கழிச்சு தான் மேண்டேட்டரி பெயிலுங்கிறாங்க. 30 நாளுங்கிறது ரொம்ப ரொம்ப ரேராக தான் உடச்சி வெளி வராங்க. ரொம்ப பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தால், திமுக ஒன்றிய செயலராக இருந்தால் எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டு ஒரு 3 நாளில் வெளியே வரலாம். மற்றபடி யாரும் வர முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சட்டம் இது. சட்ட பாதுகாப்பு ஒரு பக்கம், பட்டியல் சமூக மக்களுக்கான பாதுகாப்புக்கான சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை மிக தவறாக பயன்படுத்தி தங்களுடைய வன்மத்தை தீர்த்து கொள்ள, காழ்ப்புணர்ச்சியை தீர்த்து கொள்ள, யாராவது ஒருத்தர் வந்து தவறு தானே பண்ணிட்டு இன்னொருத்தர் மேல பழிய போடுறதுக்கு இந்த சட்டத்தை பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்கு. அப்படி ஒரு எடுத்துக்காட்டு தான் இங்க காஞ்சிபுரத்தில் நடந்துக்குது. இந்த டிஎஸ்பி அந்த கடையில் இருந்தாரா? இல்லை. அந்த சிவகுமாருக்கும் டிஎஸ்பிக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இல்லை. ரெண்டு பேரும் சொந்தக்காரங்களா? சம்மந்தம் கிடையாது. இவர் வேற இருக்காரு, அவர் இருக்காரு, வெவ்வேறு சமூகம். அப்ப எப்படி டிஎஸ்பி வந்து அவங்கள காப்பாற்ற பார்த்தாருன்னு சொல்ல முடியும்? டிஎஸ்பி காப்பாற்றவும் பார்க்கல. இதுல பொய்யாக எஸ்சி எஸ்டி போடப்பட்டிருக்கிறது. ரெண்டு பேரும் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. சொல்லப்போனா ரெண்டு பேரையும் கைது பண்ணிருக்கணும். அப்ப அவரும் போய் கடையில் போய் சண்டை போட்டிருக்காரு, தகராறு பண்ணியிருக்காரு. அப்ப அவரையும் கைது பண்ணுங்க, இவரையும் கைது பண்ணுங்க அப்படின்னா சரி. ஆனா இவங்களை மட்டும் கைது பண்ணுங்க என்று சொல்வது முழுக்க முழுக்க நீதிபதியினுடைய தனிப்பட்ட பகை அப்படிங்கிறதான் காவல்துறை வைக்கிற குற்றச்சாட்டு. உண்மையிலே தமிழ்நாட்டில் யார் மேலே தெரியுமா SC/ST act போட்டிருக்கணும்? நீ பொது மேடையில் ஒரு திமுகவோட கவுன்சிலரை பார்த்து நீ எஸ்சி தானமா அப்படின்னு சொல்லி கேட்டு இழிவுபடுத்தினார் இல்லையா தமிழ்நாட்டினுடைய முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, அவர் மேலே போட்டுக்கணும். அப்போ எந்த நீதிபதியும் சுமோட்டோவா ஒரு வழக்கை எடுத்து போடலையே. பட்டியல் சமூக மக்களுக்கு நாங்கள் கொடுத்தது பிச்சை, திமுக போட்டது பிச்சை. இன்னைக்கு இவர் நீதிமன்ற நீதிபதி ஆயிருக்காங்க, நிறைய பேர் ப்ரொஃபஸர் ஆயிருக்காங்கன்னா அது காரணம் யாரு? திமுக, திராவிட இயக்கம். பட்டியல் சமூக மக்களுக்கு திராவிட இயக்கம் போட்ட பிச்சைன்னு சொல்லி RS Bharathi பேசினார்ல பொறுக்கித்தனமா. அப்போ நீதிபதிகள், இதே நீதிபதி வந்து ஒரு வழக்கை எடுத்து இந்த RS Bharathi மேலே ஒரு SC/ST act போட்டிருந்தா ராயல் சல்யூட் போட்டிருக்கலாம், பாராட்டிருக்கலாம். நீதிமன்றங்களில் ஓராயிரம் வழக்குகளை இன்னும் தீர்ப்பு வழங்காம சாதாரண சின்ன பிரச்சனைக்கு 10 வருஷம், 12 வருஷம், 13 வருஷம் வாய்தா வாய்தா வாய்தான்னு நீதிமன்றத்துக்கும் வீட்டுக்கும் அலைஞ்சு அலைஞ்சு பணத்தை இழந்து, வீட்டை இழந்து, நிலத்தை அளந்து எத்தனையோ வழக்குகள் கிடக்கு. அந்த வழக்குகளில் எல்லாம் தூசு தட்டி இந்த மாதிரி கைது பண்ண சொல்ல வேண்டாம், குறைந்தபட்சம் காவல்துறைக்கு கண்டனமாக தெரிவித்து அந்த வழக்கை முடிக்க வச்சிருந்தா நீதிபதிக்கு ராயல் சல்யூட் போட்டிருக்கலாம். ஆனா இந்த வழக்குல உண்மையிலே இது ஒரு உப்புச்சப்பு இல்லாத வழக்கு, ஒரு தனிப்பட்ட இருவருடைய சண்டை. இந்த சண்டைக்கு டிஎஸ்பி கூட்டு வச்சு ரெண்டு பேரையும் பேசி முடிக்க தான் பார்த்திருக்காரு. இதுல ஒருதலைப்பட்சமாக செயல்பட்டிருந்தாலும் கூட இந்த வழக்கில் SC/ST ஆக்ட்ங்கிற இந்த ஆக்ட் பொருந்தாது. அதுவும் டிஎஸ்பியை கைது பண்ண சொல்ற அளவுக்கு இங்க என்ன வன்மம் இருந்துச்சு, என்ன தேவை இருந்துச்சுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ காவல்துறை தரப்புல இந்த வழக்கில் சொல்வது 100 விழுக்காடு சரியானது. எந்த அடிப்படையில் டிஎஸ்பியை கைது பண்ண சொன்னீங்க? இப்ப நீங்க அந்த 6 வரையும் கைது பண்ணணுக்கு ஒரு காலக்கெடு கொடுத்துருக்கலாம். அந்த 6 வரையும் கைது பண்ணணும், சம்பந்தப்பட்டவங்களை கைது பண்ணணும் அப்படின்னு ஒரு காலக்கெடு கொடுக்கலாம். இல்லை இந்த டிஎஸ்பி சரியில்லை அப்படின்னா மாவட்ட கண்காணிப்பாளருக்கு நீங்கள் முறையிட்டுருக்கலாம், இல்லை காவல்துறை தலைவருக்கு முறையிட்டுருக்கலாம். டிஎஸ்பி 5 மணிக்குள்ள கைது பண்ணணும்னு சொல்லும்போது இங்கே ஏதோ ஒன்று உதைக்குதுல்ல, வார்டனா இருந்தாலே அடிப்போம் அப்படிங்கிற மாதிரி காவல்துறைனாலே நல்லவங்க கிடையாது, காவல்துறைனாலே கெட்டவங்க அப்படிங்கிற முடிவுக்கு ஒட்டுமொத்தமாக வர முடியாது. காவல்துறையில் நல்லவங்களும் இருக்காங்க, சில கெட்டவங்களும் இருக்காங்க. காவல்துறையில் இன்னமும் நேர்மையான அதிகாரிகள் இருக்காங்க, நேர்மையற்ற அதிகாரிகளும் இருக்காங்க. காவல்துறையில் பழிவாங்கும் எண்ணம் கொண்ட அதிகாரிகளும் இருக்காங்க, பாதுகாக்கக்கூடிய அதிகாரிகளும் இருக்காங்க. காவல்துறையில் தவறு செய்வதே வாடிக்கையாக கொண்ட அதிகாரிகளும் இருக்காங்க, தவறை திருத்தி நல்வழிப்படுத்தக்கூடிய அதிகாரிகளும் இருக்காங்க. அதனால ஒட்டுமொத்தமாக காவல்துறைனாலே இப்படித்தான் இருக்குங்கிற முடிவுக்கு நம்ம வர முடியாது. அப்படி அந்த காவல்துறையில் இவரை விசாரித்து பார்த்த வரைக்கும் சங்கர் கணேஷ் நேர்மையான காவல்துறை அதிகாரி, லஞ்சம் வாங்காத நேர்மையான தவறு செய்யாத ஒரு அதிகாரி. அந்த அதிகாரியை பலி கொடுக்க பார்த்திருக்கிறது ஒரு துறை, அதை காப்பாற்றிருக்கிறது ஒட்டுமொத்தமான நீதித்துறை.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.